Narpavi Yogi Ram Suratkumar. Narpavi. அதாவது நம்ம வந்து ஒருத்தரோட ஜாதகத்துல வந்து ஐந்தாம் பாவமும் ஒன்பதாம் பாகமும் இயங்குனுச்சு அப்படின்னா, அதாவது ஐந்தாம் பாவமும் ஒன்பதாம் பாகமும் ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல பெயர், புகழ், பொருளாதார முன்னேற்றம், வாழ்க்கையில எல்லாமே பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது ஒண்ணு வந்துரும். அந்த மாதிரி எல்லாருக்குமே ஜாதகத்துல ஒண்ணு போல இருக்காது. சில பேருக்கு அதுல வந்து சில தடைகள் இருக்கும். ஆனா வந்து அதை மீறி நம்ம வந்து இந்த ஐந்தாம் பாவத்தையும் ஒன்பதாம் பாவத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா ஒருத்தர் அவர் பிறந்த நட்சத்திரத்துல பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு ஐந்து வகையான பழங்கள் தானம் வந்து ஒன்பது பேருக்கு ஐந்து வகையான பழங்கள் ஒன்பது பேருக்கு வந்து தானம் கொடுத்தீங்க அப்படின்னா ஐந்தாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் ஆக்டிவேட் ஆகும். அது போலவே திங்கட்கிழமையில சிவ வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஐந்தாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் ஆக்டிவேட் ஆகும். இந்த மாதிரி ஐந்தாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் ஆக்டிவேட் ஆகும்போது பொருளாதார முன்னேற்றம், புகழ், கீர்த்தி, செல்வாக்கு, செல்வம், ஆஹ் அஷ்டலக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். நல்ல செல்வம், நல்ல ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பை இந்த ஐந்தாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் கொடு-, கொடுக்கும். அதுல சில பேருக்கு அது நல்ல நல்ல நிலையில இல்லை அப்படின்னா அதை நாம வந்து ஆக்டிவேட் பண்றதுக்கு இது போல ஆஹ் அதாவது ஆயுஷ் ஹோமம் பண்றது, நிறைய தானங்கள் கொடுக்கறது, ஆஹ் அவங்களோட பிறந்த நட்சத்திரத்திற்கு நட்சத்திரத்தை அன்னைக்கு அஞ்சு பல ஐந்து வகையான பலன்கள் ஒன்பது பேருக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து டெக்னிக்கா ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா அந்த ஐந்தும் ஒன்பதும் ஆக்டிவேட் ஆகும். அதோட பலன்கள் முழுமையா நம்மளுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.